வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். சிம்மராசி அன்பர்களே, மகம் 4 நட்சத்திர பாதங்களையும் பூரம் 4 நட்சத்திர பாதங்களையும் உத்திரம் 1 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்க்கும் பொழுது, முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தால் 10ஆம் இடத்து அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் 10க்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தையும் தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். கடவுளினுடைய அனுகிரகத்தோட பெரிய மனிதர்களினுடைய ஆதரவோட செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் பிரஷரோட இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு, ஏன்னா கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை சனி பகவான் பார்த்து ஒரு மாதிரியான, அதாவது உங்க ராசி அதிபதியை சனி பகவான் பார்த்து ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? ஆனா இப்போ இந்த மாதம் குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்ப குரு சூரியன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு, அதாவது புதனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த Purattasi மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் அந்த புதனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்று நல்ல நிலையிலும், அதற்கப்புறம் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலின் மூலம் நிச்சயமாக லாபத்தை அடைந்தே தீரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. உங்களுடைய பேச்சு அழகாக இருக்கும், முத்துக்கள் போல நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான். ஏன்னா புதனுங்கிறது அறிவுக்கு சொந்தக்காரன் அல்லவா, புத்திசாலித்தனுக்கு சொந்தக்காரனான அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருந்து குருவின் பார்வை பெற்றிருந்து கேதுவோட இணைகிறது. ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவோடு இணைந்து இருக்கக்கூடியதில்ல நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல உள்ளுணர்வு சக்தியை கொடுக்கும். இதை செய்தால் நல்லது, இதை செய்தால் கெட்டது என்று அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. தொழிலில் மேன்மை இருக்கிறது. வேலை பார்ப்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் கோபம், ஆக்ரோஷம் இந்த மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டு உங்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுபட்டு எதிரிகளை எப்படி சமாளிப்பது, எந்த விதத்தில் கையாண்டால் நமக்கு நல்லது என்பது புலப்பட்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய தன்மை, மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், அலுவலகத்தில் ஒரு நிறைந்த தன்மையோட பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறதுன்னு சொல்லலாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதே போல தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் எப்படி இருக்கும், உங்களுடைய வாக்கு பலிதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அப்ப ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்கார். உங்க சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால பொருளாதாரம் நிச்சயமாக வளர்ச்சியடையக்கூடிய தன்மை, குடும்பத்தில் அதாவது இதுவரைக்கும் ஒரு குழப்பமாக இருந்தாலும் சரி, அல்லது அதிகார தன்மையாக இருந்தாலும் சரி, அல்லது ஈகோ கிளாஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இந்த மாதம் அதிலிருந்து விடுபட்டு குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. வாக்கு பலிதம் நன்றாக இருக்கு. சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை, அதாவது சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஒரு திடமாக இருக்கிறதோ அதே மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்கும். பேச்சு அழகாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருக்கும், நல்லதைகள் அதாவது உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அதே சமயத்தில் தன்னுடைய புத்தியை அறிவு வச்சு செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், டார்கெட்டை வைத்து செல்லக்கூடிய மார்க்கெட்டிங் ஜாப், இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் தைரிய வீரியம் என்பது பெருகக்கூடிய, தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த மூன்றாம் இடம் அல்லவா? அந்த மூன்றாம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்கிறார், ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட இருக்கார். அப்ப தைரியம், எதையும் பார்க்கலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திர பதிவு நடக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு இடத்தை வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. அதற்கு ஏதாவது ஒரு அதாவது ஒரு ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிற மாதிரியான தன்மையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. இடம் சார்ந்த விஷயத்தில் இத்தனை நாள் செட் ஆகலைன்னா இந்த மாதம் செட் ஆகும், அதுக்கடுத்த மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உணர்வு மிகுந்த உணர்ச்சியோட சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கும் யோக காலமாக இருக்கிறது. சரி, இதுவரைக்கும் இல்லை, இனியாவது ஒரு வாகனம் வாங்கிக்கலாம், இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கிற, இனி ஃபோர் வீலர் கன்வெர்ட் பண்ணலாம், அல்லது பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வண்டி வாங்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சரியாகக்கூடிய அமைப்பு. எத்தனையோ செலவு செய்தோம், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சரியில்லை அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள், எழுந்து நிமிரக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் உத்தியோக ரீதியாக மாற்றம், அதாவது ஒரு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதாவது இதுவரைக்கும் தன் பேச்சை கேட்கல குழந்தைகள், அல்லது குழந்தைகள் தான் பேச்சை கேட்காம ஏதோ மாதிரி இருந்து கொண்டிருக்கிறார்களே, ஒரு மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கிறது என்று இருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சுமூகமாக குழந்தைகள் உங்க பேச்சை கேட்கக்கூடிய தன்மை, நீங்க குழந்தைகளுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பாங்கு அங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகளாக இருக்க போகிறது. பதவி ஒரு சிலர் கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஒரு சுபகிரகம் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வழுக்கு செய்யும். அப்போ கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல நிச்சயமா கடன் கிடைக்கும். ஆனா கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து கொண்டு கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படி இருந்த சனி பகவான். யாருக்கெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்ம லக்ன அன்பர்களுக்கு சனி திசை அல்லது சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அல்லது சனி திசை நடந்தாலே கொஞ்சம் கவனம். எதுல கவனமா இருக்கணும்? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நன்று என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கார். அந்த ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களை வெளியில அனுப்ப வைக்கும். எங்க? வெளிநாட்டுக்கு அனுப்ப வைக்கும், கடல் கடந்து செல்ல வைக்கும், குடும்பத்தை விட்டு வெளியில போகக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். என்ன அந்நிய தொடர்புகளை உருவாக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்க செய்வார்கள். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பாக்யாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. தந்தையின் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய மாதம். அப்போ தந்தையால, அப்பாவால ஏதாவது ஒரு விதத்தில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, பூர்வ புண்ணியம் வலுப்பெறக்கூடிய தன்மை, செவ்வாய் நன்றாக இருக்கிறனால மூத்த சகோதரர்கள் மூலமாக அனுகூலம், ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது மூத்த சகோதரர்கள் உங்களுக்காகவோ அல்லது நீங்க அவங்களுக்காகவும் ஏதாவது ஒரு ரூபத்தின் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், கட்டிடம், நெருப்பு சார்ந்த விஷயங்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. ஸோ இந்த மாதம் எந்த தெய்வ வழிபாடு அதாவது எந்த தெய்வ வழிபாடு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/9/2024 அன்று வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் விழா. ஸோ அன்றைய நாளில் யாருக்கெல்லாம் சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு யாரு? மூன்றாம் அதிபதி, 10ஆம் அதிபதி அல்லவா? அப்போ தொழில் ரீதியாக யாருக்கு பிரச்சனையாக இருக்கிறது, தொழிலில் ஒரு நல்ல லாபம் இல்லை, தொழிலில் செட் ஆகலை, வேலையில் யாரும் செட் ஆகலை, மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குழப்பம் இருக்கிறது, திருமணம் சார்ந்த விஷயத்திலும் ஒரு தடைகள் இருக்கிறது, களத்திர ரீதியாக ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரியாக பிரச்சனை இருந்தவர்கள் எல்லாம் அன்றைய தினம் சுக்கிர பகவானை, நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை உருவாக்கி கொடுக்கும்.